kadambamchannel என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது கடனை பற்றி பார்க்கலான்னு சிந்திச்சாங்க. நம்ம சின்ன வயசில் பெற்றோர்கள் எப்படி சொல்லி வளர்ப்பாங்கன்னா, எக்காரணத்தை கொண்டு கடனை மட்டும் வாங்கிடாத, இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி வளர்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சமுதாயம் அப்படியே மாறிடுச்சுங்க. கடன் வாங்கலைன்னா ஏதோ பெரிய தவறு செஞ்ச மாதிரியே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு வீடு இருக்கணும், ஒரு கார் இருக்கணும், நம்மளுடைய நிலைமையை மீறின அந்தஸ்தை காட்ட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்மெல்லாம் ஆளாகிறோங்க. அது மட்டும் இல்லை, இந்த கடன் வாங்குறதுனால எவ்வளோ இழக்கிறோன்று கூட தெரியாமல் ஒரு சில காலகட்டத்தில் உயிரிழப்பே நடக்குதுங்க இந்த கடனால். இதுக்கு ஏதாவது நம்மளுடைய மார்க்கத்தில் வழி இருக்கா, அந்த வழி என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். கடன் முடிந்த வரைக்கும் வாங்காமல் தவிருங்க. இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரத்துக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க. உங்களுடைய இருப்பை வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உங்கள் நிலைமைக்கு மீறிய பொருட்களை வாங்கி அதனால் வரும் பிரச்சனைகளை உள்ளே போகாதீங்கன்ற ஒரு அட்வைஸோட நான் இதுக்கு மார்க்கமும் சொல்கிறேன். கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது, அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா கடன் அடைக்கணுன்ற எண்ணத்தை கொண்டு வாங்க. நீங்கள் ஒரு நிறுவனத்துலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த கடனை அடைச்சிருவீங்க. ஏன்னு சொன்னோன்னா அந்த நிறுவனம் உங்களுக்கு தரக்கூடிய ப்ரெஷர் லெவலே வேறங்க. ஆனால் இதே ஒரு தனி நபர்கிட்டேருந்து வாங்கும் பொழுது அது உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை உங்கள் உறவினர்களாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு தனி நபர்கிட்டேருந்து வாங்கும்போது அதை திருப்பி கொடுக்காம நிறைய பேர் விட்டுடுறாங்க. ஆனால் அந்த கொடுத்த நபர் எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய கர்மவினை கொண்டு வரும்ன்ற புரிதலே இல்லாமல் பண்ணுறீங்க. அவங்க ஒன்றும் சுலபமாக அந்த பணத்தை வந்து சம்பாரிச்சிடல, அவங்களுடைய கஷ்டப்பட்ட உழைப்பை போட்டு தான் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது இந்த பணம் உதவி செய்யும்னு அவங்க சேமித்து வச்சுருப்பாங்க. அவங்க ஆசைப்படுற பல விஷயங்களை நிறுத்தி இந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு எண்ணம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. முதல்ல அந்த எண்ணங்களை வர வச்சிருங்க. எண்ணங்கள் இருக்குப்பா, ஆனால் கொடுக்கறதுக்கு எனக்கு பண வரவு இல்லை, பணத்தோடைய மார்க்கம் எப்படி வர வைக்கிறன்ற மார்க்கமே தெரியல, அதுக்கு உபாயம் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த உபாயம் இந்த காணொலியில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏதாவது மந்திரத்தை சொல்லிடாதப்பா, அந்த மந்திரம் வாய்க்குள்ளேயே நுழையாத மாதிரி இருக்க பொழுது செயல்ல சொல்லு அப்படின்னு சொன்னீங்கன்னா செயல்ல தாங்க இன்னைக்கு நம்ம ஒரு சொல்யூஷனை சொல்ல போகிறோம். அந்த செயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் அன்னைக்கு குளிகை நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு கடன் யார்கிட்ட வாங்குனீங்களோ ஒரு 10 ரூபாயை அந்த குளிகை நேரத்தில் அந்த நபருக்கோ இல்லைன்னா அந்த நிறுவனத்துக்கோ நீங்கள் கொடுத்துருங்க. அது எவ்வளவோ மினிமலாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்துருங்க. ஏன்பா அந்த குளிகை நேரத்தில் அதுவும் செவ்வாய்க்கிழமையில் கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, செவ்வாய் ரொம்ப வேகமான ஒரு கிரகம், அதாவது வீரியம் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். குளிகை உங்களுக்கே தெரியும், குளிகை நேரத்தில் எது செஞ்சாலும் வளரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். செவ்வாய்க்கிழமையில் குளிகை நேரம்னா 12 to 1:30 வரும். அந்த நேரத்தில் கடன் அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குங்க. இப்போ செவ்வாய்க்கிழமையில் கடன் கொடுக்க போறீங்கன்னு சொன்னா, குளிகை நேரத்தில் கொடுக்க போறீங்கன்னு சொன்னீங்கன்னா அது வேகமாக அடையும். கண்டிப்பாக அதுக்கு உண்டான மார்க்கம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நானுமே கடன் வாங்குறதுல விருப்பப்படாதவன். ஆனால் அந்த கடனை ஒரு காலகட்டத்தில் வாங்கிட்டேன். இதே மாதிரி செஞ்சு அந்த கடனை அடைச்சி இன்னைக்கு யாருக்கிட்டேயும் நான் கடன் படலைங்க. ஆனால் என்கிட்ட வாங்கினவங்க யாருமே கடனை திருப்பி கொடுக்கலங்க. இந்த வருத்தத்தோட இந்த கடன் என்னிடம் வாங்கினவங்க மட்டும் இல்லை, உங்கள் யார்கிட்டேருந்து வாங்கினாலும் சரி, நீங்கள் கடனை வச்சிருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை பயன்படுத்தி கடனை அடைச்சி நம்மளுடைய இருப்பை கொண்டு வாழ்ந்து சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.